அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JODHIDAM சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்கள் தலைமுடி கூந்தல் நன்கு வளர வேண்டுமா? உங்களுடைய தலைமுடி கூந்தல் நன்கு வளர வேண்டுமா? ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தலைமுடி நல்லா வளரணும், வளர்ச்சி இருக்கணும்னு ஒரு ஆசை உண்டு எப்போவுமே. சில பேருக்கு தலைமுடி உதிரும், சில பேருக்கு தலைமுடி அப்படியே சொட்டையாயிடும். அதனால் தலைமுடியெல்லாம் உதிர்ந்து சொட்டையாகி ஒரு அழகான தோற்றம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டு மனசுக்கு கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. சில பேருக்கு சில வியாதிகளுக்கு இது பண்ணும்போது மருத்துவ சிகிச்சை கொடுக்கும்போது அதிலே தலைமுடி உதிரும். இப்போ தலைமுடி உதிரது சீக்கிரமாக உங்களுக்கு வளரணுமா? பொதுவாக தலைமுடி பொதுவாக நன்காக வளரணுமா? கூந்தல் நன்றாக வளரணுமா? ஆண்பாளர் பெண்பாளர்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு சிறந்த பதிவாக இதை இருக்கணுன்றதுக்காக இதை நாம் சொல்கிறோம். நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை பயமுறுத்துகிற மாதிரியே நிறைய வருது. 8 கடல் பொங்கும், 7 கடல் பொங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில இது, அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஒரு மக்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறது. தயவு செஞ்சு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்கள். எதுக்குமே நீங்கள் அதை பற்றி நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டாம். இன்றைக்கி நம்ம தலைப்புக்கு வருவோம். உங்கள் தலைமுடி கூந்தல் நன்கு வளர வேண்டுமா? ஒரு இந்த எல்லோருக்கும் இது பயனுள்ளதாக இருக்குன்றதுனால இந்த வீடியோவை சொல்லி ஒரு உதாரண ஜாதகம். 22 மே மாதம் 1968 இரவு 7:55 பிறந்த ஒரு பெண் ஜாதகர், அவருடைய ஜாதகம் இது. இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகத்திலே லக்னம் விருச்சிக லக்னம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியிலே சனி, சந்திரன், ராகு இந்த 3 கிரகங்கள் இருக்கிறார்கள். அடுத்ததாக ரிஷப ராசியிலே செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இருக்கிறார்கள். இங்கே மிதுனம் ராசியிலே புதன் இருக்கிறார். சிம்மம் ராசியிலே குரு இருக்கிறார். கன்னி ராசியிலே கேது இருக்கிறார். இதுதான் ஒரு ஜாதகரின் ஜாதகம். ஏற்கனவே நாம் பார்த்துட்டோம், ஒவ்வொரு கிரகமும் ஆட்சி, உச்சம், நீச்சம், நீச்சபங்க ராஜயோகம், தோஷங்கள், யோகங்கள் எல்லாமே நாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம தலைப்புக்கு மட்டும் வருவோம். ஏன்னா இப்போ நம்ம மற்றதெல்லாம் திருப்பியும் நம்ம ஆரம்பிச்சோன்னா டைம் தான் நிறைய இதுவாகும், டாப்பிக்கு நம்மளால் ப்ரொசீட் பண்ணுறது கஷ்டமாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம், அதைப்படி மேஷம் முதல் மீனம் வரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை, முகம், இதை மாதிரி இப்படியே வந்து இங்கே வந்து பாதம்னு முடியும். இது காலபுருஷ தத்துவம். அடுத்தது லக்னம். லக்னத்திலேருந்து ஆரம்பிக்கும் போது அங்கேயும் தலை, முகம் இப்படி பார்க்கணும். இப்போ பொதுவாக எதை பார்த்தால் சிறந்தது அப்படின்னா லக்னத்தை வச்சு நாம் பார்க்கலாம். லக்னத்தை வச்சு பார்க்கறது தான் எப்போவுமே நாம் வந்து முதல் வீடு, ரெண்டாம் வீடு அப்படின்னு சொல்லி ரெண்டாம் இடம் அப்படின்னு பார்த்து சொல்லுவோம். நான்காவது ஸ்தானம் அப்படின்னா வீடு, கல்வி, வாகனம், அதை மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அதை மாதிரி இங்கே லக்னத்திலிருந்து நாம் பார்க்கும்போது தலை அப்படின்றது எங்கே வரும்? இங்கே தான். அதாவது விருச்சிக ராசி, அதுதான் லக்னமாக அமைகிறது. இந்த விருச்சிகத்துக்கு யார் அதிபதி? செவ்வாய். கரெக்ட். இப்போ இந்த செவ்வாய் அப்படின்னும் போது இங்கே முதல்ல நம்ம தலைமுடி கூந்தல் நல்லா வளரணும் அப்படின்னா இந்த 9 கிரகங்களில் எந்த கிரகங்கள் தலைமுடி கூந்தல் வளரத்துக்கு உதவுது அதை நாம் முதல்ல பார்த்து டிக் பண்ணிக்கணும். என்ன கிரகம் சொல்லுங்க பார்க்கலாம், தெரிஞ்சவங்க சொல்லுங்க. கரெக்ட், புதன், சுக்கிரன். புதன் கிரகமும் சுக்கிரன் கிரகமும். இப்போ புதன் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு எந்த இடத்துல இருக்கு? மிதுனம் ராசியிலே புதன் இருக்கார். புதன் இருக்கார் அப்படின்னா இவர்கள் புதனுடைய நிறம் என்ன? பசுமை, பச்சை. அப்போ அந்த பச்சை நிற இலைகள், பச்சை நிற காய்கறிகள் இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கிறது இவங்களுக்கு நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்காரு? ஆட்சி வீட்டிலேயே இருக்கார். அவருடைய ஆட்சி வீடு ரிஷப ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் அப்படின்னா என்ன அப்படின்னா வாசனை. சுக்கிரன்னா வாசனை, நல்லா சுகந்த மனம், அப்படியே ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல் அப்படின்னுவாங்க இல்லைங்களா, அதை மாதிரி நல்ல அருமையான வாசனை. ஸோ வாசனையும் இருக்கணும், நல்ல ஒரு இலையாகவும் இருக்கணும். அப்போ என்ன சொல்லலாம்? இலை, வாசனை அப்படின்போது சமையலுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது எந்த இலை யூஸ் பண்ணுறோம்?
நிறைய பேர் ஆனால் அதை சாப்பாடும்போது அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றாங்க. அதையும் சாப்பிடணும். அப்போ தான் அதுதான் தலைமுடிக்கு நல்லது. என்னது? கரெக்ட், கருவேப்பிலை. கரெக்டாக சொன்னாங்க பாருங்கள். அந்த கருவேப்பிலை அவசியம் இவர்கள் சாப்பிட வேண்டும். வாசனையாக இருக்கும் பாருங்கள். அந்த அதுவும் நீங்கள் நானும் போட்டேன் கருவேப்பிலைன்னு சொல்லிட்டு காஞ்சி போன கருவேப்பிலையை தூக்கி சாம்பார்லேயோ இதுலேயோ போட வேண்டிய சமாச்சாரத்தில் போடக்கூடாது. நல்லா அந்த வாசனையாக இருக்கணும். நம்ம அந்த கருவேப்பிலையை எடுத்து அந்த உதிர்க்கும் போதே நல்லா நம்மளுக்கு அந்த மனம் தெரியும். அந்த இதுதான் அந்த மாதிரி கருவேப்பிலையை நாம் அதில் சேர்க்கணும். சரிங்களா? தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா? அந்த தேங்காய் எண்ணெய் இந்த கிரகத்தில் எங்கே வருது? இந்த 9 கிரகத்திலே தேங்காய் எண்ணெய் எங்கே வருது? எண்ணெய் அப்படின்னாலே யாருங்க? சனீஸ்வரர். அப்போது சனீஸ்வரர் இருக்கக்கூடிய இடம் எங்கே? இங்கே குருவோடைய வீடு மீனம் ராசியிலே சனீஸ்வரர் இருக்கார். கூட யார் இருக்காருங்க? ராகு இருக்கார். ராகு கிரகம். ராகு அப்படின்னா பிரம்மாண்டம். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் போரம் எடுத்துப்பாங்க. ராகு பிரம்மாண்டம், நிறைய தேய்க்கணும், நிறைய தேய்க்கணும். நீங்கள் வந்து சும்மா கொஞ்சம் போரம் எண்ணெய் எடுத்துக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தலையில் வச்சுக்கிட்டா போகாது. எப்படி இருக்கணும்? இந்த இதில் மொத்தம் எவ்வளோ கட்டம் இருக்குங்க இங்கே? எவ்வளோ? இங்கேருந்து 1 2 3 4. காலை மாலை, காலை மதியம் மாலை இரவு. அப்போது இரவுன்னா நம்ம 10 மணிக்கு மேலே போய் தலையில் வச்சுக்கிட்டு போய் படுக்க முடியாது. ஓரளவுக்கு கொஞ்சம் போகிறோம் நாம் தலையில் அந்த எண்ணெயை வைக்க வேண்டும். எந்த எண்ணெயை? தேங்காய் எண்ணெய் வைக்கிறோம். அதில் கருவேப்பிலையை கலந்து யூஸ் பண்ணலாம். கருவேப்பிலை பொடியாக சாப்பாடுல பிசைஞ்சு சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு தலைமுடியை வளர்ச்சி பண்ணி கொடுக்கும். முக்கியமாக சொல்ல வேண்டியது இது. அடுத்தது கிரக ரீதியாக நாம் பார்க்கும்போது புதனும் சுக்கிரனும் சொன்னேன் இல்லையா? புதன் அப்படின்னா சூரியனுக்கு சிவபெருமான், சந்திரனுக்கு அம்பாள், செவ்வாய் முருகன் அப்படின்னு பார்க்கும்போது புதன் யாரு? பெருமாள். அப்போ அந்த பெருமாள் விஷ்ணு அவருடைய கோவிலுக்கு போகிறோம். பெருமாள் கோவிலுக்கு போனால் அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? என்ன கொடுப்பாங்க சொல்லுங்க? கரெக்டாக சொல்கிறீங்க. தீர்த்தம் கொடுப்பாங்க, சடாரி வைப்பாங்க, அடுத்தது துளசி கொடுப்பாங்க. அந்த துளசியை நாம் சாப்பிட்டுக்கிட்டு வரணும். முக்கியமான விஷயம், துளசியை நாம் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அப்படி சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு தலைமுடி நன்றாக வளர்ச்சி அடையும், கூந்தல் நன்றாக வளர்ச்சி அடையும். சில பேருக்கு பண்ணனா குட்டை கூந்தல் தான் இருக்கும், நல்லா பெருசாக இவ்வளோ தூரத்துக்கு வர முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தமாக இருப்பாங்க. இதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இதுவாக இருக்கும். புதனுக்கு சொல்லிட்டேன். சுக்கிரனுக்கு என்ன பண்ணலாம்? சுக்கிரன் லக்ஷ்மி, மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு உகந்த பூ எது? தாமரை, செந்தாமரை. அந்த செந்தாமரை பூ இருக்கு இல்லையா, அந்த செந்தாமரை பூவை நல்ல பஸ்மமாக்கி, அதாவது அரைச்சி அதை தேங்காய் எண்ணெயில் நம்ம மிக்ஸ் பண்ணி அதையே நம்ம தடவிட்டே வரோம் அப்படின்னா உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். இது வந்து எல்லா ஜாதகத்துக்கும் எல்லாருக்குமே உகந்தது புதனும் சுக்கிரனும் தான். அவங்க ஜாதகப்படின்றது கிடையாது, புதனும் சுக்கிரனும். அப்போ இது வந்து எல்லாருக்குமே காமனான ஸ்டேட்மெண்ட் ஆச்சுங்களா. இப்போ இந்த ஜாதகருக்கு முடி உதிர்வு ஏற்பட காரணமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, வியாதியை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் 6வது ஸ்தானம். லக்னத்திலேருந்து 6 என்னன்னு பாருங்க, ருணரோக சத்ருஸ்தானம். 1 2 3 4 5 6. ஆறாவது இடம் என்னது? மேஷம். மேஷம் காலபுருஷ தத்துவம் படி அங்கேயும் தலை வருது, நம்பர் 1. இப்போ ருணம், ரோகம், இந்த ரோகம்னு சொல்லக்கூடிய வியாதி இந்த இடத்துல எதனால வருது? அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் அப்படின்னா ரசாயனம், கெமிக்கல். அப்போ சிகிச்சையின் போது இந்த கெமிக்கல்ஸ், அந்த திரவங்கள் கொடுக்குறாங்க இல்லையா, ட்ரிப்ஸ் ஏற்றுறாங்க, ஏதோ ஒரு இது, அந்த சமயத்தும் போது உங்களுக்கு முடி உதிர்வு ஏற்படும். அப்போ முடி உதிர்வு எதனால் ஏற்பட்டிருக்கு? இவங்களுக்கு அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. அதுக்கு என்ன பண்ணணுங்க? செவ்வாய்க்கு உப்பும் மிளகும், செவ்வாய்க்கு உப்பும் மிளகும் நாம் நேரம் இருக்கும்போது, டைம் இருக்கும்போது, நீங்கள் வாரம் பேசிஸில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், இல்லை உங்களை செவ்வாய் ஹோரையில் பண்ணலாம், இல்லை நீங்கள் உங்களுக்கு என்றைக்கு நேரம் இருக்கோ டைம் இருக்கோ முருகன் கோயிலில் போய் செய்யலாம். சரி, இவங்க எந்த மாதிரி முருகனை வணங்கினா நல்லா இருக்கும்? இந்த ஜாதகர் எந்த மாதிரி முருகனை வணங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னா, முருகர் வந்து ஒரு முருகர் தானேங்க, நீங்கள் என்னங்க எந்த மாதிரி முருகர்ன்றீங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? இப்போ முருகர் வந்து முக்கியமாக பார்த்தா அறுபடை முருகர் அப்படின்னு, 6 வீடு கொண்ட முருகர், 7 முருகர், 8 முருகர் அப்படிலாம் சொல்லுவாங்க. 8ஆம் படை கூட ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க.
அதனால் இந்த காலபுருஷ தத்துவப்படி நெருப்பு, நிலம், வாயு, நீர், நெருப்பு, நிலம், வாயு, நீர், இப்படியே நம்ம காலபுருஷ தத்துவப்படி மேஷம்லேருந்து மீனம் வரையும் பார்க்குறோம். இப்போ கோச்சாரத்தில் இப்போ இந்த செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னா, இங்கே இந்த ஜாதகக்காரருக்கு கோச்சாரத்திலே செவ்வாய் எங்கே இருக்கார்? பொதுவாக எந்த ஜாதகமாக இருந்தாலும் செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னா கடகராசியிலே இருக்கார். கடகராசி அப்படின்றது நெருப்பு, நிலம், வாயு, நீர். அப்போ நீர் பிரதேசம், அங்கே அருகே உள்ள முருகர். திருச்செந்தூர் எடுத்துக்கலாம். சென்னையாக இருந்தால் அஷ்டலட்சுமி கோயிலுக்கு பக்கத்திலே ஒரு முருகர் கோயில் இருக்குது. அந்த முருகர் கோயில் உங்களால் போக முடிந்த தூரத்துக்கு நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இல்லை அவ்வளோ தூரம் போக முடியல, மனதாலேயே திருச்செந்தூர் முருகா என்னுடைய தலைமுடி சீக்கிரமாக வளரணும், என்னுடைய கூந்தல் சீக்கிரமாக வளரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய இந்த வேலைகள் எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு சீக்கிரமாக இந்த இறை சக்தி உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். ஆச்சுங்களா? ஐயா, நான் வந்து இந்து இல்லை, நான் வந்து மற்ற இனத்தை சார்ந்தவர், மற்ற மதத்தை சார்ந்தவர், எனக்கு இது பற்றி எனக்கு இது இல்லை, எங்களுக்கு என்ன உண்டு, நாங்கள் எப்படி பண்ணலாம், நாங்கள் முருகர் கோயிலுக்கு போக முடியாது, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் உங்கள் தெய்வங்கள் இதை மாதிரி ரோகம், ருணரோக சத்ருஸ்தானம், லக்னத்திலேருந்து ஆறாவது இடம். ஐயா எனக்கு நான் ஜாதகம்லாம் நான் வச்சுக்கிறது கிடையாது, ஏன்னா இந்து படி தான் நாங்கள் வந்து நீங்களாம் ஜாதகம்லாம் இது பண்ணுறீங்க, பட் எங்களுக்கு எதுவும் இதை மாதிரி பார்க்க தெரியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, பொதுவாகவே கடற்கரை ஓரத்திலே இருக்கக்கூடிய உங்களுடைய நீங்கள் வணங்கும் தெய்வங்கள் கடற்கரை ஓரத்திலே சில பேருக்கு இருக்கும், வேளாங்கண்ணி, இது மாதிரி சில பேர் கடற்கரை இருக்கும் பக்கத்தில். அந்த கடற்கரைக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்தில் நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் மனதார அந்த தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இங்கே இந்த ஜாதகருக்கு சொன்னபடி உப்பு மிளகு முருகப்பெருமானுக்கு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? முருகப்பெருமானுக்கு மட்டும் உப்பு மிளகு இல்லை, இந்த மிளகை பொடியாக்கி அதை நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லது. அது எல்லாமே வந்து உங்களுக்கு வியாதியை குறைக்கக்கூடியது. சூட்டை குறைக்கணும். அப்போ சூட்டை குறைச்சா உங்களுக்கு சூடு அதிகமாக அதிகமாக தலைமுடி உதிரும், கூந்தல் உதிரும். சூட்டை குறைக்கணும். நிறைய மிளகு போட்டிங்கன்னா சூடு அதிகமாகிடும், அதுக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பால் நீங்கள் வந்து தலைமுடியில் தேய்க்க சொல்ல உங்களை, கொஞ்சம் போகிறோம் உப்பு தண்ணியை எடுத்து தலையில் தேய்ங்க அப்படிலாம் சொல்லலை நான். அது என்னென்னா, பாதத்தில் நீங்கள் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாதத்தில் காலபுருஷ தத்துவப்படி 12வது இடம் அயன சயன சுகபோகஸ்தானம். உங்களுக்கு சுகம் சுகம் போகம் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா 12வது இடம். 12வது இடம் என்ன? இங்கே இந்த ராசிக்காரருக்கு காலபுருஷ தத்துவப்படி மீனம் வருது. இங்கே லக்னத்துக்கு அடுத்தபடியாக துலாம். துலாம் இருக்குங்களா? துலாம் யாரோட வீடு? சுக்கிரன். சுக்கிரனுடைய வீடு. இப்போ இந்த துலாம் அப்படின்னும் போது சுக்கிரன்னும் போது என்னது? வெள்ளி. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குறிப்பாக இவர் எப்போ அந்த இதை பண்ணணும், உப்பு மிளகை பண்ணி காலில் எப்போ வச்சு பண்ணலாம் அப்படின்னா, ஒரு தண்ணியில் ஒரு டப்பில், வாட்டர் டப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கல் உப்பை போடுங்க. போட்டுட்டு அந்த கிழமையில் நீங்கள் எப்போ வேணுமோ பண்ணலாம். அது அது சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னால் இருந்தால் நல்லது. எல்லாமே விஷயங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னால் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நேரம் இருக்கும்போது நீங்கள் செய்யலாம். காலில் அந்த பாதத்தை அந்த இடத்துல வச்சு கொஞ்ச நேரம் தண்ணியை நீங்கள் இது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இருக்கிற தலை முதல் பாதம் வரை உங்களுக்கு இருக்கிற எல்லா வியாதியுமே டப் டப் டப்புன்னு போயிடும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு இந்த ஜாதகம் மூலமாக சொல்லக்கூடிய உங்கள் தலைமுடி கூந்தல் நன்கு வளர வேண்டுமா, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக நிறைய பேருக்கு கேன்சர் பேஷண்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைமுடி உதிர்ந்துருது. தலைமுடி உதிர்ந்த தலைமுடி சீக்கிரம் வளரணும் அப்படின்னு வேணும்னா நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு என்றும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.